அருட்பெரும் ஜோதி. வினைகள் நம்ம வாழ்க்கையில தெரிஞ்சோ தெரியாமலோ பல்வேறு விதமான வினைகள் வந்து சங்கடங்களை ஏற்படுத்தி நம்ம வாழ்க்கையில நிறைய காரிய தடைகளை உருவாக்கும். இந்த வினைகளை எல்லாமே போக்குவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பல முயற்சிகள் எடுப்பீங்க. அதற்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு தான் சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு. வரும் புதன்கிழமை குபேர சங்கடஹர சதுர்த்தியாக வருகிறது. அன்றைய நாள்ல கண்டிப்பாக ஒரு மஞ்சள்ல பிள்ளையாரை பிடிச்சு வச்சு மனமாற நீங்க சங்கடத்தை போக்கணும், உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடா போக்கணும், உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடனை போக்கணும் அப்படின்னு வேண்டிக்கங்க என்பதற்காகத்தான் இந்த பதிவு. ஸோ இதைய ஒரு பூஜையாகவே தொடர்ந்து சங்கடஹர சதுர்த்திக்கு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ஆனா அதற்குரிய செலவுக்கான வாய்ப்புகளும் நேரமும் நிறைய பேர்த்துக்கு கிடைக்காது. அதைய மனசுல வச்சுக்கிட்டு கடந்த 43 மாதங்களாக தொடர்ந்து சங்கடஹர சதுர்த்தி அன்று மட்டுமே ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகம் என்கின்ற ஒரு யாகத்தை நடத்திக்கிட்டு வரோம். இந்த யாகத்துல என்ன சிறப்பு? ருணம் என்கின்ற மனவழி, உடல் வலி, வாழ்வியல் வலி, செல்வம் சார்ந்த பணத்தடை, அது அத்தனையுமே சரி செய்யும் இந்த ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகம். அதுலேயும் மிக முக்கியமாக இதுல கடன் போக்குவதற்காகவே 3 விதமான சக்தி மிக்க மந்திரத்தை 108 முறை 108 முறை 108 முறை 108 மூலிகைகளை வைத்து ஆகர்ஷணப்படுத்துவோம். அதில் யார் ஒரு பேரை சங்கல்பம் செய்யறாங்களோ அவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல நல்லது நடக்கும், கடன் தீரும். வரும் பிப்ரவரி 28ஆம் தேதி குபேர சங்கடகர சதுர்த்தியை ஸ்ரீ குபேரபீடம் கோவையில ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த யாகத்துல உங்க பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. இந்த மாதம் சிறப்பு பிரசாதமாக இந்த பூஜையில் நீங்க பேர் பதிவு செஞ்சாவே உங்களுக்கு சங்கல்பம் பண்ணி கூட்டு பிரார்த்தனை பண்ணி அன்னதானம் பண்ணுவோம். அது இல்லாமல் நீங்க கொடுக்கக்கூடிய அந்த சிறு காணிக்கைக்கு நாங்க அதற்கு மதிப்பு மிக்க ஒரு சூட்சமமான ஒரு செல்வ சூட்சம தெய்வீக பொருட்களை தருவோம். இந்த முறை கேஷ் பாக்ஸ்ல வைக்க வேண்டிய ஐஸ்வர்ய சங்க கொடுக்க இருக்கின்றோம். இந்த ஐஸ்வர்ய சங்க உங்க கல்லாப்பெட்டியில வச்சு தினமும் புனுகு தடவிட்டு வந்தீங்கன்னா உங்க கல்லாப்பெட்டியில அபரீதமான முறையில காசு நிற்கும், விரய செலவு தடுக்கும். அதுவும் இந்த மாசி மாதத்துல தான் கண்டகி நதிக்கரையில வலம்புரி சங்காக லட்சுமி பிறந்தாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த நாள்ல நான் தரதும் அதே லட்சுமி சங்கு தான். ஸோ இந்த லட்சுமி ஐஸ்வர்ய சங்க நீங்க வாங்குவதற்கும் இந்த சதுர்த்தி பூஜையில பேரை பதிவு செய்வதற்கும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி 28 குபேர சங்கட சதுர்த்திக்கு அனைவரும் வாருங்கள். இந்த யாகத்துல கலந்து நேரடியாக கலந்து கொள்றவங்களுக்கு கணபதியோட சூட்சமமான மந்திர தீட்சையும் தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். ஜெய் சக்தி கணபதி, ஜெய் சக்தி கணபதி, ஜெய் ஜெய் சக்தி.